சோஷியல் மீடியாவில் அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபோட்டோ வந்து வைரலாக ஷேர் ஆகும். அந்த வகையில் இப்போ ஒரு ஃபோட்டோ ரொம்ப ட்ரெண்டிங் ஆகுது. அது என்ன அப்படின்னா, நடிகை jai அது மட்டும் இல்லாமல் பிரிக்யா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரியும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஒரு ஃபோட்டோ தான். ஸோ அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் திரையுலகில் வித்தியாசமான படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் தான் நடிகர் jai. யாராவது அவர்கிட்ட கல்யாணத்தை பற்றி கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பாலே அதுக்கு பதில் சொல்லிட்டு அங்கிருந்து கடந்து போயிடுவார். இந்த நிலையில் நடிகர் jai மற்றும் நடிகை பிரிக்யா வந்து இவங்க ஒரு ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அதுவுமே கல்யாணம் பண்ணியிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிட்டு வருது. இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபோட்டோ வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிக்யான்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும், யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். வைரலாகி வரும் இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா பிரிக்யா அவங்க கழுத்தில் தாலி போட்டிருக்காங்க. இவங்களோட நடிகர் jai இருக்காங்க, பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க. ஜெய்யோட கையில் கூட பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. இதை பார்த்த உடனே ஆஹா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு சொல்லி பேச தொடங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்கவுங்க சோஷியல் மீடியா பக்கத்தில் இந்த ஃபோட்டோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நடிகை பிரிக்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடவுளோட பிளஸிங்கோட ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெய்யுமே இந்த ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா அந்த கார் கண்ணாடிக்கு பின்னாடி ஒரு கேமரா இருக்கிற மாதிரியும் அது வந்து ஷூட்டிங் எடுக்கிற மாதிரியும் இருக்குது. இது ஏதோ படத்தோட ப்ரொமோஷன் தான் போல, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலை, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்காங்க ரசிகர்கள். ஸோ நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.